11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.9இல் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விகிதமுறு கோவையை பகுதி பின்னங்களாக மாற்றுக என கொடுக்கப்பட்டுள்ளது. விகிதமுறு கோவையானது x by x square plus 1 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 1 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 2 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதை பகுதி பின்னங்களாக மாற்றுவதற்கு டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய உறுப்புகளானது காரணிப்படுத்தப்பட்டிருக்குதான்னு முதல்ல பார்க்கணும். காரணிப்படுத்தப்பட்டு தான் இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1ங்கிறது ஒரு இருபடி சமன்பாடு. இந்த இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்த முடியுமானா நிச்சயம் முடியாது. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1ன்னு இருந்தால் வேணால் எக்ஸ் ப்ளஸ் 1 எக்ஸ் மைனஸ் 1ன்னு பிரித்து எழுதிக்கலாம். இதை காரணிப்படுத்த இயலாது அப்படிங்கிறதுனால இதை அப்படியே பகுதி பின்னங்களாக பிரிச்சுக்கலாம். அதிகபட்ச அடுக்கு 2, எக்ஸ் பவர் 2ன்னு இருக்கிறதுனால நியூமரேட்டரில் நமக்கு ஒரு இதை விட குறைவான அடுக்குன்னா எக்ஸ் உறுப்பும் ஒரு மாறிலி உறுப்பும் வரும். எனவே முதல் மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 பிரித்து எழுதுகிறப்ப ஏஎக்ஸ் ப்ளஸ் பின்னு நியூமரேட்டரில் கொடுத்துடலாம். பை எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1. அடுக்கு 2 இருந்தது அப்படின்னா அதை விட குறைவான ஒரு அடுக்கு 2ன்னா 2 மாறிலிகள். அடுக்கு 3 இருந்து பிரிக்க முடியாத மாதிரி இருந்ததுன்னா 3 மாறிலிகள் வர செய்யும். அடுத்து ப்ளஸ் இரண்டாவது மதிப்பு சி பை அடுத்த காரணி எக்ஸ் மைனஸ் 1 டி பை மூன்றாவது காரணியானது எக்ஸ் ப்ளஸ் 2. இடதுபுற மதிப்பு x by x square plus 1 x minus 1 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 2. வலதுபுற மதிப்பில் மீசிமா எடுக்கலாம். மீசிமா எடுத்துட்டோம்னா அனைத்து டினாமினேட்டர் மதிப்புகளும் அப்படியே வந்துடும். அனைத்து காரணிகளும் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 எக்ஸ் மைனஸ் 1 எக்ஸ் ப்ளஸ் 2. முதல் மதிப்பு ஏஎக்ஸ் ப்ளஸ் பின்னு இருக்குது. டினாமினேட்டரில் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1ன்னு இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 மட்டும்தான் இருக்குது. எக்ஸ் மைனஸ் 1 எக்ஸ் ப்ளஸ் 2 இல்லாததுனால அதனால் பெருக்கிக்கலாம். எக்ஸ் மைனஸ் 1 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 2. அடுத்து இரண்டாவது மதிப்பில் சி கூட எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ப்ளஸ் 2 இல்லாததுனால அதனால் குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 எக்ஸ் ப்ளஸ் 2. மூன்றாவது ஒன்றில் டியோட எக்ஸ் ப்ளஸ் 2 மட்டும்தான் டினாமினேட்டரில் இருக்குது. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1ஆலையும் ஒரு எக்ஸ் மைனஸ் 1ஆலையும் குறுக்கு பெருக்கம் பண்ணிடலாம். பகுதி பின்னங்களாக பிரித்து எழுதியிருக்கிறத சமன்பாடு 1ன்னு கொடுத்துடலாம். அடுத்த ஒன்றில் டினாமினேட்டர் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை சமப்படுத்திக்கிட்டோம்னா x equal to ax plus b பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 1 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 2 ப்ளஸ் சி பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 2 ப்ளஸ் டி பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 1ன்னு கிடைக்கும் இருபுறமும். இதை சமன்பாடு 2ன்னு கொடுத்துடலாம். சமன்பாடு 2ல் பூஜ்ஜியமாகக்கூடிய மதிப்புகள் அனைத்தையும் பூஜ்ஜியமாக்கிட்டு மீதம் இருக்கக்கூடிய எக்ஸுக்கு என்ன மதிப்புகள் கொடுத்தோம்னா பூஜ்ஜியமாகுன்னு வச்சுட்டு ஏபிசிடி ஆகிய மாறிலிகளின் மதிப்புகளை பிரதியிடலாம். எக்ஸுக்கு மைனஸ் 1ன்னு கொடுத்தோம் அப்படின்னா முதல் மதிப்பும் மூன்றாவது மதிப்பு கேன்சல் ஆகிடும். அப்போ சியின் மதிப்பு என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும். எனவே எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் 1 என சமன்பாடு 2இல் பிரதியிட.
இடதுபுறம் 1 ஈக்குவல் டு வலதுபுறம் ப்ளஸ் 1ன்னு கொடுக்குறப்ப எக்ஸ் மைனஸ் 1 பூஜ்ஜியம் ஆகிடும். இங்கேயும் எக்ஸ் மைனஸ் 1 பூஜ்ஜியம் ஆகிடும். எனவே சி ஈக்குவல் டு 1 ஸ்கொயர் 1 ப்ளஸ் 1 1 ப்ளஸ் 2 அடுத்த மதிப்பு 1 ஈக்குவல் டு சி பெருக்கல் 1 ப்ளஸ் 1 2, 1 ப்ளஸ் 2 3. ஸோ which implies 1 equal to 2 பெருக்கல் 3 6, 6 சின்னு வரும். எனவே சியின் மதிப்பானது 1 பை பெருக்கல்ல இருக்கக்கூடிய 6 வலதுபுறம் வரப்ப வகுத்தல்ல வந்துடும். சியின் மதிப்பானது 1/6 ஆகும். அடுத்து 0 ஆகக்கூடியது மைனஸ் 2ன்னு கொடுத்தோம்னா சி மதிப்பும் ஏஎக்ஸ் ப்ளஸ் பிங்கிற உறுப்பும் பூஜ்ஜியம் ஆகிடும். முதல் உறுப்பு பூஜ்ஜியம் ஆகிடும். டியின் மதிப்பு என்னன்னு கணக்கிட்டுறலாம். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 2 என சமன்பாடு இரண்டில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் 2ன்னு பிரதியிடுறப்ப இடதுபுறம் எக்ஸுக்கு மைனஸ் 2 ஈக்குவல் டு வலது பக்க மதிப்பு ஏஎக்ஸ் ப்ளஸ் பி பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 1 எக்ஸ் ப்ளஸ் 2ல் மைனஸ் 2ன்னு கொடுக்குறப்ப பூஜ்ஜியம் ஆகிடும். எனவே முதல் மதிப்பு பூஜ்ஜியம், இரண்டாவது மதிப்பு பூஜ்ஜியம் ஆகிடும். ப்ளஸ் டி பெருக்கல் எக்ஸுக்கு மைனஸ் 2ன்னு கொடுக்குறோம். மைனஸ் 2ஆக வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ் 2 4ன்னு ஆகிடும். எனவே 4 ப்ளஸ் 1 மைனஸ் 2 மைனஸ் 1. டியின் மதிப்புகள் மட்டும்தான் கணக்கிட முடியும். மைனஸ் 2 ஈக்குவல் டு டி பெருக்கல் 5 பெருக்கல் மைனஸ் 3. மைனஸ் 2 ஈக்குவல் டு மூவஞ்சு 15 plus into minus minus 15 D. Minus minus இருபுறமும் கேன்சல் ஆகிடுது. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிட்டோம் அப்படின்னா 15 டி ஈக்குவல் டு 2ற்கு சமம். எனவே டி ஈக்குவல் டு பெருக்கல்ல இருக்கக்கூடிய 15 வலதுபுறம் வரப்போ வகுத்தல்ல வந்துடும். டியின் மதிப்பானது 2/15 ஆகும். ஏ மற்றும் பியின் மதிப்புகள் என்னன்னு கணக்கிடணும். சமன்பாட்டில் இருக்கக்கூடிய அதிகபட்ச மாறி என்ன அப்படின்னா எக்ஸ் கியூபு தான் வரும். அதாவது ஏஎக்ஸ் ப்ளஸ் பி பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 1 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 2. அதிகபட்ச மாறியின் கெழுக்களை சமப்படுத்திக்கலாம். அப்படிங்கிறப்ப எக்ஸ் கியூபின் கெழுக்களை சமப்படுத்திட்டோம் அப்படின்னா ஏயின் மதிப்பு என்னன்னு கணக்கிட்டுறலாம். சமன்பாடு இரண்டில் எக்ஸ் கியூபின் கெழுக்களை சமப்படுத்த எக்ஸ் கியூபின் கெழுன்னு பார்க்குறப்ப இடதுபுறம் பூஜ்ஜியமாக இருக்குது. வலதுபுறம் பார்த்துட்டா ஏஎக்ஸ் பெருக்கல் எக்ஸ் ஏஎக்ஸ் ஸ்கொயர், அதனோட எக்ஸ் உறுப்பை பெருக்கிட்டோம்னா ஏஎக்ஸ் கியூபு. எனவே ஏ மட்டும் எக்ஸ் கியூபின் கெழுவாக வரும். இரண்டாவது உறுப்பில் சி பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயரு பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 2ல் எக்ஸ் கியூபின் கெழுவாக சி அமையும். அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் எக்ஸ் எக்ஸ் கியூபு பெருக்கல் டிங்கிறப்ப டி எக்ஸ் கியூபின் கெழுவாக அமையும். இதில் தெரிஞ்ச மதிப்பு சி மற்றும் டியின் மதிப்புகளை பிரதியிடலாம். ஏ அப்படியே கொடுத்துக்கலாம். சியின் மதிப்பானது ப்ளஸ் 1/6, அடுத்து டியின் மதிப்பானது ப்ளஸ் 2/15. இதை சுருக்கி மதிப்புகள் கணக்கிடலாம். 0 ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் 6க்கும் 15க்கும் மீசிமா எடுத்துட்டோம் அப்படின்னா 3ல் வகுப்படும். 2 6 2 3 6 5 3 15. எனவே மீசிமாவானது 3 பெருக்கல் 2 பெருக்கல் 5.
3 2 6, 6 பெருக்கல் 5 30 ஆகும். மீசிமாவானது இரண்டு எண்களுக்கும் 30 ஆகும். அப்போ டினாமினேட்டர் மதிப்பு பொதுவாக என்ன கணக்கிடலாம்? 30. முதல் மதிப்பு 6 எந்த எண்ணோட பெருக்கிறப்ப 30? 5. இரண்டாவது மதிப்பு 15, 4 15 30, 2 15 30. ஏற்கனவே நியூமரேட்டரில் மதிப்பு 2ன்னு இருக்கனால 2 பெருக்கல் 2 4ன்னு எழுதிடலாம். 0 ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் 5 ப்ளஸ் 4 9/30. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிட்டோம்னா ஏ ப்ளஸ் 9 இதை கேன்சல் பண்ணிட்டோம்னா 3 9 13 30. எனவே ப்ளஸ் 3 ஏ ப்ளஸ் 3/10 ஈக்குவல் டு 0, which implies ஏயின் மதிப்பானது ப்ளஸ் 3/10 வலதுபுறம் வரப்போ மைனஸ் 3/10ன்னு ஆகும். எனவே ஏயின் மதிப்பானது மைனஸ் 3/10. மற்றும் பியின் மதிப்பு மட்டும்தான் தெரியலை. பியின் மதிப்பு கணக்கிடுவதற்கு இரண்டு சமன்பாடுகளிலும் மாறிலி மதிப்பை சமப்படுத்திக்கலாம். அதாவது சமன்பாடு இரண்டில் மாறிலி மதிப்புகளை சமப்படுத்த இரண்டாவது சமன்பாட்டில் மாறிலி மதிப்பு எதுவுமே இடதுபுறம் இல்லை, அப்போ 0ன்னு கொடுத்துடலாம். வலது பக்கத்தை பொறுத்த வரைக்கும் பி ஒரு மாறிலி, மைனஸ் 1 மாறிலி, 2 மாறிலி ஆகிய மூன்றையும் பெருக்கிக்கிட்டோம்னா மைனஸ் 2 பின்னு வரும். இது மட்டும்தான் மாறிலி. இரண்டாவது உறுப்பில் மாறிலி மதிப்புகள் 1 பெருக்கல் 2 2, ரெண்டோட சியை பெருக்கிக்கிட்டோம்னா ப்ளஸ் 2 சி. அடுத்த நான் மூன்றாவது உறுப்பில் 1 பெருக்கல் மைனஸ் 1 மைனஸ் 1 மைனஸ் 1 பெருக்கல் டிங்கிறப்ப மதிப்பானது மைனஸ் டி. இதில் எந்தெந்த மதிப்புகள்? 0 மைனஸ் 2 பி தெரியாது, ப்ளஸ் சியின் மதிப்பானது 1/6 மைனஸ் டியின் மதிப்பானது 2/15. ஓ 2 2 3 2 6. எனவே 0 ஈக்குவல் டு மைனஸ் 2 பி ப்ளஸ் 1/3 மைனஸ் 2/15. வலது பக்கம் இருக்கக்கூடியதில் பின்னத்தில் இருக்கக்கூடிய 3க்கும் 15க்கும் மீசிமா எடுக்கலாம். சிறிய எண் 3 பெரிய எண் 15ஆக மாற்ற முடியும் அப்படிங்கிறதுனால 15 தான் இதனுடைய மீசிமா மதிப்பாக நமக்கு இருக்கும். ஸோ 15 0 ஈக்குவல் டு மைனஸ் 2 பி, 2 பிஏ 15 கிடைக்கணும்னா ஒரு 15ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா பொதுவான டினாமினேட்டர் என்னன்னு கொடுத்துட்லாம்னா 15ன்னு கொடுத்துர்லாம். ரெண்டை 15ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா 2 15 30 பி, 3 5ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா 15ன்னு கிடைக்கும். எனவே மதிப்பானது 1 பெருக்கல் 5 5. அடுத்தது மைனஸ் 2 அப்படியே எழுதிடலாம். 0 ஈக்குவல் டு மைனஸ் 30 பி ப்ளஸ் 5 மைனஸ் 2 எனும் பொழுது மதிப்பானது 3/15. 0 ஈக்குவல் டு இரண்டுலையும் பொதுவாக எந்த எண்ணை வெளியில் எடுக்கலாம்னா ஒரு 3 பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா மைனஸ் 10 பி ப்ளஸ் 1/15. ஒரு 3 3 ஐ 3 15, ஒரு 3 3 ஐ 3 15 மதிப்பானது. ஸோ இதில் தேவையான மதிப்புகள் ஒன்றொன்னையும் பிரதியிடலாம்.
A equal 0 equal to minus 10 B plus 1. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிட்டோம்னா மைனஸ் 10 பி ப்ளஸ் 1 ஈக்குவல் டு 0,  மைனஸ் 10 B equal to plus 1 வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் 1,  மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடுச்சுன்னா which implies B equal to மதிப்பானது 1/10. பெருக்கல்ல இருக்கக்கூடியது வலதுபுறம் போகிறப்ப வகுத்தல்ல மாறிடும். எனவே ஏ, பி, சி மற்றும் டி ஆகிய அனைத்து மதிப்புகளையுமே பிரதியிட்டாச்சு. ஏ ஈக்குவல் டு கிடைச்சிருக்கக்கூடிய ஏயின் மதிப்பு என்ன? மைனஸ் 3/10. பி ஈக்குவல் டு 1/10. C equal to மதிப்பானது 1/6 மற்றும் டி ஈக்குவல் டு 2/15 என சமன்பாடு ஒன்றில் பிரதியிட, அதாவது பகுதி பின்னங்களாக பிரித்து எழுதுனதில் பிரதியிட செய்கிறோம். இடதுபுறம் x by x square plus 1 x minus 1 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 2 ஈக்குவல் டு வலதுபுறம் ஏஎக்ஸ் ப்ளஸ் பி, ஏக்கு மைனஸ் 3/10 எக்ஸு ப்ளஸ் பியின் மதிப்பானது 1/10 divided by x square plus 1. அடுத்து ப்ளஸ் பி சியின் மதிப்பானது 1/6 பை எக்ஸ் மைனஸ் 1, டியின் மதிப்பானது 2/15 பை எக்ஸ் ப்ளஸ் 2. தேர்ஃபோர் பகுதி பின்ன மதிப்பானது x by x square plus 1 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 1 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 2 ஈக்குவல் டு வலதுபுறம் மைனஸ் 3 எக்ஸு ப்ளஸ் 1, ரெண்டில் இருக்கக்கூடிய பொதுவான 10 டினாமினேட்டர் கொண்டு வந்துட்டோம்னா 10 பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1ன்னு வரும். ப்ளஸ் அடுத்த ஒன்றில் ஆறை கீழே கொண்டு வரோம். 1/6 பெருக்கல் எக்ஸ் மைனஸ் 1 2/15 பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 2 ஆகும். Thank you.